வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி வந்து அப்டமலுக்கு வந்து நம்ம ஒர்க் அவுட் நிறையா பார்த்துருக்கோம். அதாவது ஹோம் ஒர்க் அவுட்டு, நம்மளுடைய வயிறு பகுதி, நம்மளுடைய லோவர் பேக்கை, வயிறில் வந்து அப்பர் ஆப்ஸ் லோவர் ஆப்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து நம்ம நிறைய வேரியேஷனில் பார்த்துருக்கோம். அதாவது வந்து நம்ம ஃப்ரீயாக மேனுவல் ஒர்க் அவுட் ஃப்ரீயாக எந்த இதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து டவல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குச்சி இருந்தால் போதும், ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம லேட்டராக ஒரு டார்சல், அதாவது வயிற்றோட முன்பகுதியும் சைடு பகுதியும் ஃபுல்லாகவே. ஏன்னா வந்து நமக்கு வயிறு தானே மெயின். ஆக்சுவலி வயிறு இடுப்பு பகுதி தான் அதிக சதை இருக்கும். ஸோ நம்மளுடைய எப்போதுமே ஓவர் ஃபேட்டுன்னு வரும்போது நமக்கு வந்து வயிறு இடுப்பு பகுதி சதை அதிகமாக இருக்கும். தேடாக வந்து பார்க்க போனால் நம்மளுடைய லெக்கோடைய இன்சைடு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் ஒரு கிளாஸ் நான் போடுறேன். ஸோ என்னுடைய சர்ஜன் வந்து லெக் ஏசிஎல் சர்ஜரி பண்ணி வந்து என்னோட வந்து ஒரு மாதம் ஆச்சு. ஸோ இந்த கண்டிஷன் தான் நான் ஒர்க் அவுட்டு நான் இப்போ ஒரு ஃபோர் டேஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஹோம் ஒர்க் அவுட் தான் பண்ணுறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பண்ணதெல்லாம் வார்ம் அப் தான். ஸோ செஸ்ட்டு வார்ம் அப் தான், டென் மினிட்ஸ் பண்ணுவேன் பாருங்கள். எல்லாம் வார்ம் அப்பு ஏற்கனவே அந்த எல்லாம் எல்லாம் நீங்கள் பண்ணிடலாம். அந்த வயிறு பம்பிங் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும், அதை மட்டும் பண்ணுங்கள். அது வந்து ஒரு நவுலி ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனத்துலேருந்து பண்ணுறது. ஒர்க் அவுட் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். இடுப்புக்கு வந்து அதிகமாக லோடு போகக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதனால் ஒவ்வொரு ஒர்க் அவுட்டையும் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். இப்போ நான் இது வரைக்கும் நான் வார்ம் அப் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்கள் நார்மலாக வார்ம் அப் பண்ணிக்கலாம். வார்ம் அப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அப்படியே போக போக நம்ம ஒர்க் அவுட் வந்து ரொம்ப நல்லா சூப்பராக போகும். என்னுடைய ஒர்க் அவுட் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப best work out. Actually mister South India try பண்ணும்போதும் நான் இந்த ஒர்க் அவுட் நான் ஆக்சுவலி ரெகுலராக பண்ணுவேன். நான் ஒரு நாள் டூ மினிட்ஸ் பண்ணுவேன் ரெகுலராக. ரெஸ்ட் எடுக்காம பண்ணிட்டு இருப்பேன் கண்டினியூவாக. ஸோ அதனுடைய வீடியோஸும் நான் லாஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இது வரைக்கும் ஃபுல்லாக வார்ம். இப்போ கையை நான் வார்ம் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஷோல்டருக்கு, ஏன்னா நம்ம வந்து ஷோல்டரில் தான் லோடு கொடுப்போம். இப்போ அந்த குச்சி வந்து நம்ம ஷோல்டரில் வச்சு தான் பண்ணுவோம். ஸோ ஷோல்டருக்கு நம்மளோட upper body maximum warm up, lower பாடிக்கு வந்து தேவையில்லை. ஆல்ரெடி லோவர் பாடி நம்ம ஸ்டாண்டிங் பொசிஷனுக்கு அதுவும் ஆட்டோமேட்டிக் வார்ம் அப் தான் இருக்கும். என்னால் நிற்கவும் முடியல. ஆக்சுவலி வந்து ஸ்டெடியாக வந்து நிற்க முடியல. ஏன்னா ஏச சர்ஜரி பண்ணி இப்போ தான் வந்து இந்த மாதிரி மூவ்மெண்ட்லாம் கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பட் வந்து நீங்கள் நார்மலாக உள்ள பர்சன் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். இது வந்து ஒரு நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்க போனீங்கன்னா இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பேரலாக இருக்கும். இதில் வேரியேஷன் மாறும் பார்த்துங்க. இது வந்து ஒன்லி பேரலல் நேராகவே இருக்கும். நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கோங்க கையை, நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். அப்பர் பாடி ஃபுல் ரொட்டேட் பண்ணுங்கள். பாடி ஃப்ரீயாக விடுங்க. நல்லா வயிறுலாம் ரிலாக்ஸாக ஃப்ரீயாக விட்டு நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். ஒரு டென் செகண்ட் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கை வச்சுட்டு லெஃப்ட் சைடு மட்டும், ஓகேங்களா? ஒரு டென் கவுண்ட் லெஃப்ட் சைடு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஃப்ரீயாக நல்லா லாங் பிரீத் அவுட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். நீங்கள் லெஃப்ட் சைடு டவுன் ஆகும்போது ரைட் சைடு ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து உங்களுடைய மசில்ஸ் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். இடுப்பு மசில்ஸ் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். அதுக்கப்புறம் ரைட் சைடு, ஓகேங்களா? உங்களோட லேட்ரல் மசில் வந்து ஃபுல்லாக சைடில் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். ரைட் சைடு போகும்போது ஃபுல்லாக லெஃப்ட் சைடு ஸ்ட்ரெச் ஆகும். அது மாதிரி ஃபுல்லாக ஃபீல் பண்ணி பண்ணுங்கள். ஸ்லோ பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக போகணும்னு அவசியம் கிடையாது. ஸ்லோவாகவே பண்ணுங்கள். ஒரு டுவெண்ட்டி கவுண்ட். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு டென் செகண்ட் ரெஸ்ட் எடுத்துங்க. ஸோ இன்னொன்று என்னென்னா இந்த ஒர்க் அவுட்டை வந்து நான் எதுக்கு சைடில் பண்ணுறேன் பார்த்துங்க. ஓகேங்களா? சைடில் அதே தான். சைடில் எதுக்கு பண்ணி காட்டுறேன்னா, ஃபஸ்ட்டு பண்ணது வந்து சிங்கிள் சிங்கிள் பண்ணோம். லெஃப்ட்டு ஒரு டென் கவுண்டு, ரைட் ஒரு டென் கவுண்டு. இப்போ ரெண்டு ஈவனாக பண்ணுறோம். எதுக்கு நான் சைடில் பண்ணேன்னா, உங்களுடைய ஃபோச்சர் வந்து சில பேர் நான் ஒர்க் அவுட் சொல்லி கொடுக்கும்போது அவங்க பாடி ஃப்ரண்டில் குனிஞ்சிடுறாங்க. அதனால் நான் சைட் பொசிஷன் பண்ணேன். பாடி வந்து ஃப்ரண்டில் குனியக்கூடாது, லைட்டாக பேக்கில் சாச்ச மாதிரி இருக்கலாம், இல்லை பேரலாக இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கிறீங்க. லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுறீங்க. அப்புறம் டென் செகண்ட் ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கிளாஸ் பண்ணணும் அதுதான் இது மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் இது வேறு. அது நம்ம ஃபஸ்ட்டு பேரலாக இருந்துச்சு நம்மளுடைய பாடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் ஆகும், லைட்டாக பேக்கில் ட்விஸ்ட் ஆகும்போது பின்னாடி போகிற கையை கீழே அமுங்கி முன்னாடி வர கையை வந்து மேல் மேல் நோக்கின மாதிரி இருக்கும். அப்போ உங்களுடைய எண்ட் ஆஃப், அதாவது உங்களுடைய ஹிப்போட சை நல்லா எண்டு வரைக்கும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? இதிலே பாருங்கள், உங்களுக்கு ஆக்சுவலி என்ன பாடி வெயிட் ஏறிடுச்சு. ஒன் மந்த் நான் எந்த ஒர்க் அவுட் பண்ணாமல் இருந்தனால ஸோ வெயிட் ஏறி இருக்கும். நான் லாஸ்ட்டாக போடுவேன் பாருங்கள். அதில் அதில் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு மசில் ஒர்க் ஆகுறது அவ்வளோ ஒரு நல்லா கிளியராக தெரியும். என்னுடைய கட்டிங் சீசனில் நான் இருக்கும்போது அது நல்லா கிளியராக தெரியும். ஃபிஃப்த்து கிளாஸ் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து பாடி கரெக்டாக வந்து உங்களுக்கு பெண்ட் ஆகணும். இடுப்பு வந்து ரொம்ப தூக்கிடக்கூடாது, கரெக்டாக பெண்ட் ஆகணும். பாருங்கள், அதே சைடில் பாருங்கள், அப்போ பாருங்க எப்படி குனிடம் பாருங்கள். அதனால தான் உங்க ரெண்டு சைடுமே காட்டுறேன். கரெக்டாக பார்த்துங்க. இப்படி தான் கால் முட்டி வந்து முன்னாடி போகக்கூடாது. நீங்கள் ஆர்ச் பண்ணுறேன் வளையிறங்கிறதுக்கு என்ன பண்ணிடுவோம், கால் முட்டியை வந்து முன்னாடி தள்ளிட்டு இது பண்ணுவோம். கால் வந்து உங்களுடைய லெக்லேருந்து கீழே காப் மசில்ஸ் வரைக்கும் உங்களுடைய ஆங்கிள் வரைக்கும் கரெக்டாக இருக்கணும் பொசிஷன். அது மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிக்கங்க. கரெக்டாக குனிஞ்சு கரெக்டாக நிமிருங்க. ஃப்ரீயாக ரிலாக்ஸாக பண்ணுங்கள். நல்லா லாங் ப்ரீத் அவுட் பண்ணிங்க. ஒரு ஒரு ஒர்க் அவுட்லேயும் கேப்பில் நீங்கள் ப்ரீத் அவுட் பண்ணிங்க. ஒர்க் அவுட் டைமில் நல்லா ப்ரீத் அவுட் பண்ணிக்கிங்க. நேச்சுரல் பிளேஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும். அடுத்த கிளாஸ் பாருங்கள், சிக்ஸ்த்து கிளாஸ் பாருங்கள், இதே மாதிரி தான். இது நார்மல் தான். ஓகேங்களா? ஸோ நார்மலாக வந்து நம்ம காலை விரித்து வச்சுட்டு வந்து ஆல்டர்னேட்டிவ் டோ டச்னு சொல்லிட்டு நம்ம கையால் பண்ணுவோம். அதை வந்து நம்ம இந்த வந்து ஸ்டிக் வச்சு பண்ணுறோம். முடிஞ்சளவு பண்ணுங்கள். ரொம்ப போட்டு ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப ட்ரை பண்ணி இழுக்க வேணாம். ஓகேங்களா? எவ்வளோ முடியும் அவ்வளோ பண்ணுங்கள். டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்கள். ஒரு டென் செகண்ட் ரெஸ்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ் பாருங்கள், நல்லா லாங்காக இழுத்து நல்லா ஸ்ட்ரெச்சாக நல்லா ஸ்ட்ரெச் பண்ண மாதிரி கை பிடிச்சிக்கும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ண மாதிரி பிடிச்சிட்டு கீழே குனிஞ்சிட்டு நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக நீங்கள் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஒரு உங்களோட ஸ்ட்ரெச் ஆகிறது நல்லா தெரியும். உங்களுடைய சைட் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறது நல்லாவே தெரியும். அது நல்லா லாங்கில் இழுத்து பிடிச்சிட்டு நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? இது நல்ல ஒரு கிளாஸாக இருக்கும். சூப்பர் கிளாஸ் இது உங்களுக்கு. இது செவன்த் கிளாஸ். ஓகேங்களா? டென்த் அது மாதிரி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த கிளாஸ் பாருங்கள், எயித் கிளாஸ் பாருங்கள். இதை வந்து சும்மா உங்க நேரடியாக பண்ணி காட்டிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து எப்படி பண்ணணும்னா ஒரு சப்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு நம்ம செவரில் வச்சுக்கலாம். நல்லா அழுத்தி சப்போர்ட்டிவாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இந்த கிளாஸும் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல் பேக் மசில்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். உங்களுக்கு சைடும் வந்து நல்லா ஒரு லோடு போகும் இதில். ஓகேங்களா? இது டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கங்க. ஒரு டென் செகண்ட் ரெஸ்ட் எடுத்துங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அதாவது நைன்த்து கிளாஸ். நம்மளோட வார்ம் அப் இல்லாமல் நம்ம நைன்த் கிளாஸ் பண்ணி வார்ம் அப் சேர்த்தோம்னா டென்த்து பத்து கிளாஸ் வரும். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஃபைனலாக பண்ணணும். இந்த கிளாஸை பாருங்க எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு முறை ஃபஸ்ட் டச் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அது ஸ்ட்ரெச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. எப்படி ஸ்ட்ரெச் பண்ணுங்க நான் எல்லா ஆங்கிலுமே காட்டுவேன் பாருங்க. கால் முட்டி வந்து முன்னாடி போகக்கூடாது. ஓகேங்களா? பாருங்க, கால் முட்டி வந்து கரெக்டாகவே இருக்கும். நான் இடுப்பை மட்டும் ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஓகேங்களா? இடுப்பை மட்டும் பேக்கில் நல்லா ஃப்ரண்டில் உங்களுடைய ஃப்ரண்டோட ஆப்ஸ், அதாவது வந்து நல்லா ஃப்ரண்டோட லோட் டாப் டு பாட்டம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஹோல்ட் பண்ணும், ஒரு ஒரு ஃபைவ் செகண்ட் ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நான் எல்லா எல்லா ஆங்கிலுமே செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ திரும்பணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ஃப்ரண்ட் சைடே பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய நான் கட்டிங் சீசனில். So Mister South India two thousand twenty த்ரீல பண்ணும்போது நான் இந்த சீசனில் தான் இருந்தேன் நான். ஸோ பாருங்கள், நல்லா ஒரு மசில்ஸ் இந்த அளவுக்கு இதே ஒர்க் அவுட் தான். ஓகேங்களா? இது கண்டினியூவாக பண்ணிப்பேன் நான். ஸோ அது அது வந்து நல்லா தெரியும். இதில் இந்த ஒர்க் அவுட் எஃபெக்டபிள் நல்லா தெரியும். சூப்பரான ஒர்க் அவுட் இது. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் குறைச்சிடலாம். கொஞ்சம் டயட் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும், வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு டயட் சம்மந்தப்பட்ட ஒரு ஐடியாஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதாவது நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய ஹைட்டு வெயிட்டு சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, ஏன்னா வந்து உங்களுடைய வேலையை வச்சு தான் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய கலோரிஸ் வந்து உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ கலோரி தேவைப்படும் டயட் நம்ம கொடுக்க முடியும். கண்டிப்பாக நான் அதுக்கு எதுவும் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ நான் இது வந்து என்னுடைய ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நம்மளுடைய மக்கள் வந்து நல்லா ஒரு ஃபிட்னஸாக இருக்கணுங்கிற ஒரு நான் அவேர்னஸில் தான் நான் என்னுடைய ஜேர்னி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து நிறைய இடத்துல வந்து இது பண்ணிட்டு கடைசியில் ஃபீஸ் அப்படிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு ஹேபிட் கிடையாது. எல்லாம் ஃபிட்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் எதாக இருந்தாலும் கொஞ்சம் நான் உங்கள் கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் ரிப்ளை பண்ண டைம் ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோவோ இல்லை நான் உங்களுக்கு வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் நான் பர்சனலாகவும் நான் பண்ணுவேன், இல்லை நான் அதை பற்றி ஒரு வீடியோவே கொடுத்துறேன். ஓகேங்களா? மற்றபடி நீங்கள் பண்ண வேண்டியது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வருங்காலத்தில் ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம மிகப்பெரிய ஒரு சேவிங்ஸ்ங்கிறது எவ்வளோ பெரிய நம்ம அமௌண்ட்டை சேர்த்து வச்சாலும் நம்மளுடைய உடம்பு மாதிரி கிடையாது. ஓகே, என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends, bye.